அதடி பேய்!
அப்பா பேயெல்லாம் இல்ல, நல்லா உத்து பாருங்க, நம்ம அம்மா தான் அங்க படுத்துட்டு இருக்காங்க.
உங்க அம்மாக்கு என்ன பயமுறுத்துறதுக்கு இந்த வேலை தான் கிடைச்சுதா? அவ மூஞ்சில இதெல்லாம் போடாம இருந்தாலே அவளை பார்த்து நான் பயந்து நடுங்குவேன். இதுல மூஞ்சில இதெல்லாம் போட்டு வேற பயமுறுத்துறாளே.
போதும் போதும்பா, காலையிலே அம்மா ஓவரா கலாய்க்காதீங்க, அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் செம்ம டோஸ் விழுகும்.
நீ சொல்றது கரெக்டு தாமா. ஐயோ, இதுல அவளுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான்.
சரிப்பா, நான் போய் கிளம்பிட்டு வரேன், டைம் வேற ரொம்ப ஆகுது.
சரிம்மா, நீ கிளம்பு, அவளை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கப்பா.
உண்மையிலேயே பார்த்தா பயமாதான் இருக்கா? எதுக்கு வம்பு, பேசாம நம்மளும் இங்க இருந்து போயிருவோம்.
குட் மார்னிங் மா.
Good morning. இன்னைக்கு என்ன அப்பாவும் பொண்ணும் வாக்கிங் ரொம்ப தூரம் போயிட்டீங்களோ?
ஆமா, ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே வாக்கிங் போனோம், அதனால டைம் தெரியவே இல்லை.
அப்பாவும் பொண்ணும் பேசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் டைம் போறதே தெரியாதே. இந்த பாரு, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நம்ம புது லாண்ட்ரி காரனை தேடணும்.
ஏன் என்னாச்சு? பழைய லாண்ட்ரிக்கார அண்ணா என்ன பண்ணாங்க? அவங்க நல்லா தானே துவைச்சு தராங்க.
அதெல்லாம் இல்ல, அவனை நம்ம மாத்தி தான் ஆகணும்.
ஏன் இப்ப என்ன பிரச்சனை அந்த லாண்ட்ரிக்கார அண்ணானால? சரியா துவைச்சு தர மாட்டேங்கிறாரா? இல்ல உங்க ட்ரெஸ் எதையும் பாலா பண்ணிட்டாரா? சொல்லுங்க, நம்ம போய் என்னன்னு சண்டை போடுவோம்.
அவன் சரியா துவைக்கலனா கூட பரவாயில்ல, என் ட்ரெஸ்ஸ பாழாக்கி இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இதெல்லாம் விட ரொம்ப கேவலமான ஒரு வேலையை பண்ணிருக்கான். அவன் பண்ண தப்ப மட்டும் நீ என்னன்னு கேட்டேன்னு ஏன் உனக்கே கோவம் வரும்.
சரி, அப்படி என்னதான் பண்ணாரு?
ஆன்ட்டி, பத்து நாளைக்கு அப்புறம் தர துணிய நான் நாளைக்கே உங்களுக்கு தந்துடவான்னு கேக்குறான்.
ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. பத்து நாளைக்கு அப்புறம் வேண்டிய தர துணிய இப்பயே தரேன்னு தானே சொல்றான், இதுல என்ன தப்பு இருக்கு? தப்பு அவன் மேல இல்லக்கா, அவன் சொன்ன வார்த்தை இல்ல. இல்ல எனக்கு புரியல, என்ன அவன் இதுல தப்பா சொல்லிட்டான் அப்படி?
போனு, உனக்கு ஒண்ணுமே விளங்காது.
அது வந்து டக்கா, அவன் அம்மாவை பார்த்து ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டான். ஆன்ட்டின்னு சொன்னனால அம்மாக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவ்வளவுதான், இனிமேட்டு அவனை யாருனாலே காப்பாத்த முடியாது. அந்த கடவுளே வந்தாலும் நம்ம அம்மா கிட்ட இருந்து அவனை காப்பாத்த முடியாது.
ஆமா, அந்த கடவுளே வந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன்.
அம்மா இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையாம்மா உங்களுக்கே?
என்னடி என்ன ஓவரா இல்லையான்னு கேக்குற? அவனுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, அவன் என்னைய பார்த்து எப்படி ஆன்ட்டின்னு சொல்லலாம்? நான் என்ன ஆன்ட்டி மாதிரியா இருக்கேன்? நான் குண்டாவா இருக்கேன்? நல்லா ஸ்லிம்மா அழகா தானே இருக்கேன். என்ன போய் அவன் ஆன்ட்டின்னு கூப்பிட்டான்? எப்படி அவனுக்கு ஆன்ட்டின்னு கூப்பிட தோணுச்சுன்னு என்ன? நான் இத பத்தி உங்க அப்பா கிட்டே பேசிக்கிறேன்.
ஐயோ அம்மா, அவ்வளவுதான்க்கா, இன்னைக்கு ஃபுல்லா இதே நினைச்சு புலம்பி தள்ள போறாங்க. இது என்ன நம்மளுக்கு புதுசா என்ன? அதான் டெய்லியும் பாக்குறோமே.
கொஞ்ச நேரம் நிம்மதியா உட்காந்து நியூஸ் பேப்பர் படிப்போம்.
எப்படி எப்படிங்க அவன் என்னைய பார்த்து ஆன்ட்டின்னு கூப்பிடலாம்? நான் என்ன ஆன்ட்டி மாதிரியா இருக்கேன்? அவன் எப்படி ஆன்ட்டின்னு என்னைய கூப்பிடலாம்?
ரிலாக்ஸா உட்காந்து பேப்பர் படிக்கலாம்னு பார்த்தா முடியாது போலயே. இப்ப நான் ஏதாவது சொன்னா அதுக்கும் சண்டைக்கு வருவா. பேசாம இங்க இருந்து எந்திரிச்சு போயிட வேண்டியதுதான்.
எல்லாம் என் தலை எழுத்து. எனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இவர்தான். இவர் மட்டும் என்னை லேட்டா கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னா என்ன ஆன்ட்டின்னு கூப்பிட்டிருப்பாங்களா? நான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டனால வரவன் போறவன் என்னை ஆன்ட்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். அனு, அனு.
ஆஹா, எதுக்குதான் அவன் ஆன்டின்னு சொன்னான்னு தெரியலையே. இன்னைக்கு காலையில இருந்து வீடு படக் படக்குன்னு வெடிச்சுக்கிட்டே இருக்கு. சீக்கிரம் நம்மளும் எஸ்கேப் ஆயிடணும், இல்லைன்னா மொத்த கொட்டையும் என்கிட்ட தான் கொட்டுவாங்க எங்க அம்மா.
அனு, அனு.
அம்மா எனக்கு கிளாஸஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பிட்டு இருக்கேன். சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்பணும்.
அதெல்லாம் நீ அப்புறமேட்டு சாப்பிடலாம். இங்க வந்து என் மூஞ்சி பாருமா, என் மூஞ்சி பாரு.
என்னம்மா உங்க மூஞ்சிக்கு என்னம்மா? அவன் தெரியாம சொல்லிட்டாமா. நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா?
இல்ல இல்ல, நல்லா பாரு அனு. என்னோட மூஞ்சி ஃபுல்லா ஒரே பிம்பிளா இருக்கு, சுருக்கம் வேற வந்திருக்கு நிறைய. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் பார்த்து தான் அந்த லாண்டரி பையன் என்ன ஆன்ட்டின்னு கூப்பிட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
கமான்மா, அவன் ஒரு லாண்ட்ரி பாய். அவனுக்கு இருக்கிற ஆயிரத்தி எட்டு வேலையில உங்களோட ரிங்கிள்ஸ் எல்லாம் அவன் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கானா? அது இத்தனோடு குட்டியா இருக்க ரிங்கிள்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ரிங்கிள்ஸை பார்த்து கமெண்ட் பண்ணி வாட்மா, அவன் அப்படிலாம் இருக்க மாட்டாமா.
ஓ, இன்னும் இந்த புராணம் உடலையா? இத பத்தி தான் இன்னும் அவ பேசிக்கிட்டு இருக்காளா?
இல்ல இல்ல, உனக்கு இந்த மாதிரி பசங்களை பத்தி தெரியாது. இந்த மாதிரி பசங்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட நல்லா நோட் பண்ணுவானுங்க.
ஓஹோ, ஆமா, மேடம் ரொம்ப உலகழகி இல்ல, அதான் நோட் பண்ணிருக்கான்.
அதுவும் இந்த மாதிரி ரொம்ப அழகா இருக்கிற பொண்ணுங்களெல்லாம் சும்மா விட மாட்டானுங்க.
இது பொண்ணா? எருமக்கடா வயசாகுது, பொண்ணுன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காளே. அந்த பையன் ஆன்ட்டின்னு சொன்னது எவ்வளவு பரவாயில்ல, ஆனா இவள வாய்க்கூசாம இவளே பொண்ணுன்னு சொல்லிக்கிறாளே, இதுதான் பெரிய கொடுமையா இருக்கு.
நான் ரொம்ப அழகான பொண்ணா இருக்கிறனால ஒரு சின்ன விஷயம் கூட அவன் கண்ணுல டக்குன்னு பட்டுருது. அதனாலதான் அவன் அப்படி சொல்லியிருக்கான்.
கொஞ்சம் உங்க அம்மா ஓவரா தான் போறா. இல்ல இல்ல, ரொம்பவே ஓவரா போறா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா.
ஓகே ஓகே.
என்ன நீ மனசுக்குள்ளே சிரிச்சிட்டு இருக்க? கொஞ்சம் சத்தம் போட்டு தான் சிரிக்கிறது. நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். அம்மா, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்ல.
அது வந்துமா,
அழகு, அலங்காரம், அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, மேக்கப் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் எனக்கு பிடிக்காதுன்றத மாதிரி சொல்லுவேன். இது எதுலயுமே நீ ஆர்வம் காட்டாதனாலதான் இந்நேரம் வரைக்கும் இவ்வளவு வயசாகி நீ வீட்ல இருக்க, கல்யாணம் கல்யாணம் ஆகாம. நீ மட்டும் முதல்ல இருந்து அழகா இருக்க ட்ரை பண்ணியிருந்தீனா, இல்ல எங்களை மாதிரி அழகா அலங்காரம் பண்ணிக்க ட்ரை பண்ணியிருந்தீனா, உன்னை பார்த்து புடிச்சு போய் எவனாவது ஒருத்தன் உனக்கு வாழ்க்கை கொடுத்திருப்பான். அவன் கூட கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டியை பெத்துக்கிட்டு நல்லா சந்தோஷமா வாழ்க்கை நடத்திட்டு இருந்திருப்ப.
ஒரு புள்ளைக்கு அம்மா மாதிரியா பேசுறா, மனசாட்சியே இல்லாம பேசுறா. இவளுக்கெல்லாம் எப்படிதான் இப்படி பேசுறதுக்கு மனசு வருதுன்னு தெரியலையே.
நான் கிளம்புறேம்மா, எனக்கு ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. போயிட்டு வரேம்மா. பாய்ப்பா, போயிட்டு வரேன்.
அம்மாடி அனு, நில்லுமா. அம்மா நில்லுமா.
ஏதாவது முக்கியமா ஒரு விஷயம் பேசினா போதுமே, உடனே மூஞ்சிய சிலுப்பிட்டு போயிருவா. நான் அப்படியே என்ன தப்பா சொல்லிட்டேன்? உண்மையை தானே சொன்னேன். இந்நேரம் அவ மட்டும் அழகா அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். இப்படி கஷ்டப்பட்டிருக்க தேவையில்லை.
கௌரி போதும், பேசுறத நிறுத்து. இதுக்கப்புறம் நீ ஏதாவது பேசினா நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன என்ன நான் இப்ப என்ன தப்பு பண்ணேன்? நான் உண்மையை தானே சொன்னேன். அந்த காலத்துல நான் அவ்வளவு அழகா மேக்கப் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு இருந்ததுனால தானே என்னை புடிச்சு கல்யாணம் பண்ணீங்க. நானும் உங்க பொண்ணு மாதிரி இருந்திருந்தா எனக்கு இந்நேரம் வரைக்கும் கல்யாணம் ஆயிருக்காது. அதுதானே நான் சொன்னேன்.
உன்னை போதும் இதோட நிறுத்துன்னு சொன்னேன். அந்த புள்ளைய பாவம், அவ எவ்வளவு மன கஷ்டத்துல இருக்கா. அப்ப நீ பாட்டுக்கு உனக்கு என்னன்னு உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. உனக்கு என்ன தோணுதோ அது மட்டும் தான் பேசுவியா? புள்ளைகிட்ட என்ன பேசணும்லாம் தெரியாதா?
போதும் நிறுத்துங்க. நான் ஒண்ணும் தப்பா பேசல, நான் கரெக்டா தான் சொன்னேன். அவ இப்படி எல்லாம் நான் சொன்னதுக்கு அப்புறமாச்சும் அலங்காரம் பண்ணிக்கிட்டு அழகா இருப்பான்னு தான் நான் சொன்னேன். பெத்த அம்மா எனக்கு ஆசை இருக்காதா? என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும், அவளுக்கு ஒரு குடும்பத்தை பார்க்கணும், என் வாரிசை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? முப்பத்தி மூணு வயசு ஆகுது நம்ம பிள்ளைக்கு, இன்னும் கல்யாணம் ஆகல, ரோட்ல தலை காட்ட முடியல. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பாக்குறவங்க எல்லாரும் உங்க பிள்ளைக்கு வயசாயிருச்சே கல்யாணம் பண்ணி கொடுக்கலையா, இன்னும் ஒரு வரன் வரலையா, உங்களுக்கு பிள்ளைக்கு ஏதாவது குறையா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு ஒருத்தவங்க கிட்ட ஒரு ஒரு வார்த்தையை சொல்றதுக்கும் அவங்க வார்த்தையெல்லாம் கேட்கறதுக்கு எவ்வளவு தெரியுமா மன உளைச்சலா இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு புரியுது கௌரி, உன் மனசுல எவ்வளவு கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. நீ அந்த கஷ்டத்துலதான் அவகிட்ட அப்படி பேசுறேன்னு எனக்கு புரியுது. ஆனா நம்ம வீட்டுல உள்ளவங்களே புள்ளைகிட்ட இப்படி பேசினா அந்த புள்ள மனசும் கஷ்டப்படும்ல. மத்தவங்க நம்மள கஷ்டப்படுத்துறாங்கன்றதுக்காக நம்ம வாயால நம்ம புள்ளைய நம்மளே கஷ்டப்படுத்த கூடாதுல. இதுக்கப்புறம் பேசும்போது பார்த்து பேசு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உன் எண்ணங்கள்ல நான் தப்பு சொல்லவே இல்லை. ஆனா நீ சொல்ற வார்த்தை அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவளுக்கு. அதுதான் நான் உன்னை மாத்திக்க சொல்றேன், வேற எதுவுமே நான் சொல்லல.
சரிங்க, இதுக்கப்புறம் நான் பார்த்து பார்த்து பேசுறேன். ஆனா நம்ம பிள்ளைக்கு மட்டும் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், அது மட்டும் நடந்துட்டா போதும்.
கண்டிப்பா ஆகும் கௌரி, அதுல எந்தவித சந்தேகமும் இல்ல.
சரிங்க.